ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவிக்ஸ்லேருந்து டென் கொஸ்டின் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் போடுங்க. அடுத்த வீடியோ போட ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கிராம ஊராட்சியின் ஆய்வாளராக செயல்படுபவர் யார்? ஆன்சர் சி மாவட்ட ஆட்சியர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? ஆன்சர் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கிராம ஊராட்சியின் குறைந்தபட்ச மக்கள் தொகை எண்ணிக்கை? ஆன்சர் ஏ ஐநூறு. கீழ்கண்டவற்றில் கிராம சபை கூட்டம் நடைபெறாத நாள் எது? ஆன்சர் டி ஏப்ரல் ஒன்று. முதல்ல வந்து வருடத்திற்கு நான்கு முறை வந்து கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. தற்பொழுது வந்து வருடத்திற்கு ஆறு முறை வந்து கிராம சபை கூட்டம் நடைபெறுகிறது. அந்த நாட்கள்னா ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம், மே ஒன்று உழைப்பாளர் தினம், ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினம், அக்டோபர் ரெண்டு காந்தி பிறந்த தினம், மார்ச் இருபத்தி ரெண்டு உலக நீர் தினம், நவம்பர் ஒன்று உள்ளாட்சி நாள். இந்த மார்ச் இருபத்தி ரெண்டு நவம்பர் ஒன்று தான் தற்பொழுது புதிதாக கிராம சபை கூட்டம் நடைபெறும் நாட்களாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், உட்பட்ட ஊராட்சி வார்டுகளின் குறைந்தபட்ச மக்கள் தொகை? ஆன்சர் சி ஐம்பதாயிரம். மாவட்டங்கள் வந்து பல்வேறு வார்டுகளாக பிரிக்கப்படுகின்றன. அந்த வார்டுகளின் குறைந்தபட்ச மக்கள் தொகை வந்து ஐம்பதாயிரம். நெக்ஸ்ட் கொஸ்டின்,
எத்தனை பேருக்கும் அதிகமான மக்கள் வாழும் பகுதி பேரூராட்சி என்று அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஏ பத்தாயிரம். நெக்ஸ்ட் கொஸ்டின்,
எத்தனை பேருக்கு அதிகமான மக்கள் தொகை வாழும் பகுதி நகராட்சி என்று அழைக்கப்படுகிறது? ஆன்சர் பி ஒரு லட்சம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எத்தனை பேருக்கு அதிகமான மக்கள் வாழும் பகுதி மாநகராட்சி என்று அழைக்கப்படுகிறது? ஆன்சர் சி பத்து லட்சம். பத்து லட்சத்திற்கும் அதிகமாக மக்கள் வாழும் பகுதி வந்து மாநகராட்சி என்று அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சிகளின் எண்ணிக்கை? ஆன்சர் பி இருபத்தி ஒன்று. புக்கில் கொடுத்துருக்கிற ஆன்சர் வந்து இருபத்தி ஒன்று. தற்பொழுது புதிதாக வந்து நான்கு இடங்கள் வந்து சேர்க்கப்பட்டுள்ளது. இதனால் தற்பொழுதைய எண்ணிக்கை வந்து இருபத்தி ஐந்து. காரைக்குடி, நாமக்கல், புதுக்கோட்டை, திருவண்ணாமலை இவை நான்கும் வந்து தற்பொழுது புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸின் தலைவர் மேயர் ஆவார். ஆன்சர் சி மாநகராட்சி. மாநகராட்சியின் தலைவர் mayor. Okay friends, thank you.